Hello everyone, praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ ஒரு ஹோட்டல் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சாப்பாடு ஆர்டர் பண்ணுறோம். சாப்பிட்டு பார்த்தா அது அவ்வளோ டேஸ்ட்டு, நீங்கள் எதிர்பார்த்ததை விட வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹோட்டலை விட்டு வெளியே வந்ததும் நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், நேபர் யாரை பார்த்தாலும் நம்ம என்ன சொல்லுவோம்? நான் இன்றைக்கி ஒரு ஹோட்டல் போனேன்ப்பா, வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்தது, கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணணும் சொல்லுவோம். அப்படி தானே? அதே மாதிரி தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்ட எல்லா ஜனங்களுமே அவருடைய அன்பை ஒரு வாட்டியாவது ருசித்து பார்க்காம இருந்திருக்கவே முடியாது. ஆமேன். சங்கீதம் 38:4 சொல்லுது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் எவ்வளவு நல்லவர் அப்படின்னா, நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டு தன்னுடைய ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். எந்த அளவுக்கு அன்பு அப்படின்னா, தனக்காக உயிரை கொடுக்கிற அளவுக்கான அன்பு. நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்? பரிசுத்தமானவங்களை மட்டும்தான் அவர் நேசிப்பார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் கர்த்தர் எல்லாரையுமே நேசிக்கிறாரு. அவர் எல்லாருக்குமே ரொம்ப நல்லவராகவே இருக்கிறாரு. ஆமேன். அதனால் கர்த்தருடைய அன்பை ருசிச்ச நீங்களும் நானும் அவருக்காக என்ன பண்ணியிருக்கோம்? என்ன பண்ணலாம்? ஏதாவது பண்ணணும் இல்லையா? அப்போது என்ன நேசிக்கிற தேவனுக்காக நான் ஏதாச்சும் பண்ணணும். என்ன பண்ணலாம்? நாம் ருசிச்ச அவருடைய அன்பை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லி அவங்க முன்னாடி நாம் சாட்சியாக வாழ்ந்தாலே போதும். அது மட்டும்தான் நாம் கர்த்தருக்கு பண்ணுற மிகப்பெரிய ஒரு காரியமாக இருக்கும். ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.